நம்ம கூட நீண்ட நாட்களாக பழகக்கூடிய நபர்களை பற்றி நம்ம அதிகமாக அறிந்து வைத்திருப்போம். அவங்கள யார் நம்முடைய மகிழ்ச்சியையும் துன்பத்தையும் பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதையும் பல நேரங்களில் நம்ம அறிந்து கொள்வதும் உண்டு. ஆனா ஒரு சிலர் நம்மிடம் போலியாக பழகுவாங்க. அதுபோல நம்மோட நட்பு பாராட்டுவது போல புன்னகையையும் காட்டுவாங்க. ஒரு சில ராசிகள் என்னதான் துன்பத்துல இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம போலியா புன்னகைப்பதும் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு சில ராசிகளை பார்க்கலாம். இதுல முதலாவதா துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்போதுமே அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளை நல்லிணக்கத்தோடு பிரச்சனை இல்லாம இருப்பதற்காக பார்த்து கொள்வாங்க. உறவுகளிடம் அமைதி நிலவ வேண்டும் என எதிர்பார்ப்பாங்க. அதே சமயத்துல மற்றவர்களுடைய பிரச்சனைகளை குறித்து பெரிய அளவுல கவலையும் படமாட்டாங்க. குடும்ப உறவுல தன்னுடைய துணையோட நல்ல அமைதியா, நெருக்கமா, சந்தோஷமா இருக்க பல்வேறு முயற்சிகளை செய்வாங்க. பிறரிடம் எந்த ஒரு சண்டை சச்சரவுக்கும் போகாம இருக்க முயற்சி செய்வாங்க. இதனால குடும்பத்துல சிலரோட செயல்பாடு மன வருத்தத்தையும் காயத்தையும் ஏற்படுத்தினாலும் ஒரு போலியான புன்னகையை செய்து அங்கிருந்து நகர்ந்து விடுவாங்க. இவங்களுடைய இந்த போலியான புன்னகையில ஆயிரம் அர்த்தங்கள் இருப்பது யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறமா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க மிகவும் ரகசியமானவங்க என சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம நல்ல கவர்ச்சியா இருப்பாங்க, ஆளுமை திறன் கொண்டவர்களா இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில தங்களுடைய உணர்வுகளை பெரிய அளவுல வெளிக்காட்டுவதில்லை. இதனால விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பிறர் எளிதில் அறிந்து கொள்ள முடியாது. இவங்க எப்போதுமே மகிழ்ச்சியா இருப்பது போன்ற ஒரு முகமூடிய அணிந்து கொண்டே நடித்து கொண்டே இருப்பாங்க. இவங்க மனதுல எரிமலை வெடித்தாலும் சோகமான விஷயங்கள் நடந்தாலும் அதை வெளிக்காட்டாம சிறிய போலியான புன்னகையோட நகர்ந்து செல்வாங்க. அதுக்கப்புறமா மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் உணர்வு மிக்கவங்க, அதிக அளவு உணர்ச்சிகளை கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க எப்பொழுதுமே அதிக அளவு சிந்தனை மற்றும் குழப்பமான மனநிலையில இருப்பாங்க. இவங்க தங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடம் அதிக அன்பும் அரவணைப்பும் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. இவங்க பெரும்பாலான நேரத்துல கற்பனை உலகில இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், எவ்வளவு கவலைகள் வந்தாலும் அதையெல்லாம் பிறரிடம் வெளிக்காட்டாம ஒரு போலியான புன்னகையோட கடந்து செல்வாங்க. இதனால இவங்க வாழ்க்கையில என்ன நடக்குது என்பது யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறமா மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில நல்ல லட்சியத்தோடு இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய சிறந்த நிலையை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோட உழைத்து கொண்டே இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில எப்போதுமே ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என நினைப்பாங்க. இதன் காரணமா வாழ்க்கையில பல நேரங்கள்ல உலக இன்பங்களை அனுபவிக்காமலே போவாங்க. எந்த சிரமம் வந்தாலும் பிறரிடம் நாடகம் போட மாட்டாங்க. அதுபோல எப்படிப்பட்ட மிகப்பெரிய சோகமா இருந்தாலும் அந்த சோகத்தை பிறரிடம் வெளிப்படுத்தி அதிலிருந்து அனுதாபத்தை தேட விரும்ப மாட்டாங்க. இப்படி சோகத்தை மறைத்து முகத்துல ஒரு புன்னகை என்னும் முகமூடியை போட்டுக்கொண்டு வாழ்வாங்க. இந்த ராசிகள்ல ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருக்கா? உங்களுடைய ராசிக்கும் இந்த கருத்துக்கும் ஏதாவது ஒற்றுமை இருக்கிறதா என்பதை சொல்லுங்க.